One.
நல்ல நேரம் ஆல்ரெடி பாத்திருக்கியாப்பா?
ஆ.
எங்க பாத்திருக்கீங்க?
ஆஹ் நிறைய நிறைய தடவை பாத்துக்கிறேன்.
எம்ஜிஆர் பாத்திருக்கீங்களா?
எம்ஜிஆர்.
எம்ஜிஆர் பாத்திருக்கீங்களா?
ஆ.
இப்ப என்ன என்ன படம் பாத்திருக்கீங்க?
ஆஹ் நல்ல நேரம், நினைத்ததை முடிப்பவன், ஆஹ் எங்க வீட்டு பிள்ளை, அன்பே வா, ஆயிரத்தில் ஒருவன், ஆஹ் அடிமை பெண், உலகம் சுற்றும் வாலிபன்.
உனக்கு ரொம்ப பிடிச்ச படமா?
அடிமை பெண்.
ஒரு பாட்டு பாட முடியும் எம்ஜிஆர் படம் பாட்டு?
நான் பார்த்ததிலே அவள் ஒரு தான் நல்ல அழகு என்பேன், நல்ல அழகு என்பேன்.
எப்படி இந்த இதை பார்த்தா மயங்கல? இது வந்து ஒரு ஆ, அதான். ஏன் அப்படி பாக்குறீங்க?
இது அங்கமா இல்ல தங்கமான்னு பாருங்க.
நல்ல வேளை படியில நின்று பாக்குறீங்க, படிக்கல் போட்டு நின்று பாக்குறீங்க.
உங்க உங்க பேர் என்ன தம்பி?
ஆண்ட்ரூஸ்.
எங்க வந்திருக்கீங்க? என்ன படம் பார்க்க வந்திருக்கீங்க?
எம்ஜிஆர் படம்.
அங்க பார்த்து பேசுங்க. என்ன படம் பார்க்க வந்திருக்கீங்க?
எம்ஜிஆர் பார்த்து பார்த்து பண்றோம்.
ஆல்ரெடி பாத்துருக்கீங்களா எம்ஜிஆர் படம்?
ஆ, அது பார்த்துறேன்.
ஒரு பாட்டு பாட முடியுமா எம்ஜிஆர் பாட்டு?
ஓடி ஓடி துடித்திட்டோம்.
ஓடி ஓடி உழைக்கணும்.
வணக்கம், என்னோட பேர் வந்து துவாரகேஷ். நான் வந்து வடபழனில இருந்து வரேன். இன்னைக்கு வந்து எழும்பூர்ல ஆல்பர்ட் தியேட்டர்ல வந்து நல்ல நேரம் படம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தேவர் பிலிம்ஸ், தேவர் எடுத்த படம் இது. உண்மையிலேயே எம்ஜிஆர் சூப்பரா நடிச்சிருப்பாரு. அவரோட
ஐயா, இதயத்தை விட அளவு வயசு பெருசுதான், நான் ஒத்துக்கிறேன். ஆனா வயசை நிரப்பத்துக்காக இதயத்தை ஏறும்போது நான் தயாராயிட்டேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல ரிலீஸ் ஆன படம் தான் நல்ல நேரம். இந்த படம் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த படத்தோட ஆல்ரெடி தேவர் பிலிம்ஸ் இந்த மாதிரி படம் ஒன்று வந்துச்சு. தெய்வ செயல் சொல்லிட்டு ஒரு படம் வந்திருக்கு. அதுல ஹீரோவா வந்து மேஜர் சுந்தரராஜன் நடிச்சிருப்பாரு. ஆனா அந்த படம் சரியா ஓடல. அதே கதையை மறுபடியும் தேவர் எடுத்து எம்ஜிஆர் நம்பி மறுபடியும் கலர்ல எடுத்து வெற்றி கண்ட திரைப்படம் தான் நல்ல நேரம்.
ஹரி, இங்க பாருங்க. எம்ஜிஆர் எங்க? எம்ஜிஆர் எங்க?
எம்ஜிஆர் எங்க?
எம்ஜிஆர் எங்க? ஏ, எங்க எங்க எம்ஜிஆர் எங்க? யார் எங்க இருக்கா? எங்க இருக்கா? எங்க கும்பிடுங்க எம்ஜிஆர், கும்பிடுங்க எம்ஜிஆர், கும்பிடுங்க ஹரி, எம்ஜிஆர் கும்பிடுங்க, எம்ஜிஆர் கும்பிடுங்க, முத்தம் கொடுங்க எம்ஜிஆர், முத்தம் கொடுங்க, முத்தம் கொடுங்க, லைன் கிஸ் கொடுங்க, லைன் கிஸ் கொடுங்க. ஹரி இங்க பாரு, ஹரி எம்ஜிஆர் எங்க? இங்க பாரு, எம்ஜிஆர் தாத்தா எங்க? எம்ஜிஆர் தாத்தா எங்க? யாரு எம்ஜிஆர் எங்க? ஏ, எங்க எம்ஜிஆர்? எங்க எது எம்ஜிஆர்? கை வச்சு காமிச்சு. ஆமா, முத்தம் கொடுங்க.
அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
என் மாதிரி இந்த கஷ்டத்தை போல மனிதனுக்கு படிப்பை சொல்லிக் கொடுத்த வாக்கியம் வேற ஒருத்தரும் கிடையாது.
எம்ஜிஆர் ரசிகர் அலையும் அன்னதானம் வழங்கப்படுகின்றனர்.
அவர் பாட்டு, அவர் நடிச்ச ஸ்டைலு, அவர் நல்லது பசங்களுக்கெல்லாம் நல்லது சொல்லுவாரு, பாட்டுல நல்லது சொல்லுவாரு. அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குதா?
அவர் அவரே எனக்கு பிடிக்கும்.
அவரை மாதிரி யாருமே நடிக்க முடியாது இல்ல?
அவர் மாதிரிலாம் யாருமே, அவர் டைரக்ஷனே அவர் டைரக்ஷனே தனி.
உண்மைதானே? ஆஹ் அவர் எம்ஜிஆர்னா எம்ஜிஆர் தான்.
ஆமா, கஷ்டப்பட்டு வந்திருக்காரு.
உலகத்துல எல்லா நடிகருங்கிறாங்க, ஆனா அவரு மாதிரி யாருமே வர மாட்டாரு. அவரு எல்லாம் பசங்களுக்கெல்லாம் அறிவுரை சொல்லிருக்கிறாரு.
அவர் சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்பட்டு வந்திருக்காரு.
ஆஹ் ட்ரெஸ்ஸு, நடிப்பு, ஸ்டைலு, பாட்டுல என்ன நான் நடிக்கணுமோ அந்த எல்லாம் எம்ஜிஆருக்கு தான். வேற யாருக்குமே அந்த இதுவே கிடையாது.
ஆமா
எம்ஜிஆருக்கு மட்டும் தான் நல்லது சொல்றது. இப்போ மந்திரி ஆனாரு மூணு வருஷம் சூப்பரா அவரு ஆட்சி நடத்தினாரு.
ஆமா.
யாருமே நடத்துனது இல்லை.
மாடர்ன் தேட்டர்ஸ் வந்து அலிபாபா நாற்பத்தி ரெண்டு முதல் கலர் படம்.
அதே மாதிரி ஜி என் வேலுமணி எடுத்தார்ல படகோட்டி முதல் கலர் படம்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஏவிஎம் முதல் கலர் படம் அன்பேவா. தேவர்து முதல் கலர் படம் நல்ல நேரம். அதுக்கு முன்னாடி ஒயிட் அண்ட் பிளாக் தான். எல்லாம் அந்த மாதிரி கலர் படத்துலலாம் அவர் தான் முதல்ல என்ட்ரி.
ஒன்று பத்து நூறு தோன்றும் முன்னாலே உண்டாகும்.
நான் தான் சொன்னேன் அவருக்கு டிக்கெட் குத்துவாங்க, நான் தான் சொல்லி விட்டேன் உங்களுக்கு.
படம் பார்க்க வந்தவங்க ஃபேமிலியோட வந்தாங்க, அவங்க அம்மா வரலன்னு எனக்கு கொடுத்தாங்க.
ஓ அப்படியா?
ஆமா, கொடுக்கிறவங்களும் வாங்குறவங்களும் என்னைக்குமே நாணயத்தை மறக்க கூடாதுங்கிறதுக்காகத்தான் காசுக்கே நாணயம்னு பேர் வச்சிருக்காங்க. இல்ல?
தலைவர் புகழ் வாழ்க. மக்கள் திலகம் போல நடிப்பு யாருக்குமே வராது. நல்ல நேரம் படம் வந்து குழந்தைங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்ற மாதிரி எல்லாரும் விரும்பி பார்க்கறவங்க, குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும். ஆனா அந்த ஸ்டைலும் அந்த பாட்டும் அந்த வயசுலயும் சூப்பரா இருக்கு. உடம்பு எப்படி நடிப்பு பார்த்துக்கினே இருக்கலாமா இருக்கு. ஆயிரம் வாட்டி பார்த்தாலும் சலிக்கே சலிக்காது தலைவர் படம்.
ராஜு, அப்பா, அண்ணனுக்கு நல்ல நேரம் தப்பிச்சுக்கிட்டாரு. ராஜுவுக்கு மட்டுமில்லை, இனிமே நம்ம எல்லாருக்குமே நல்ல நேரம் தான்.